ஹலோ, வணக்கம். ஸோ இன்னைக்கு நான் வந்து ஹாஃப் டேலேருந்து வேலை, அதாவது ஹாஃப் டே வேலைன்னா ஃபுல் டே தான். ஆனால் என்னுடைய டே வந்து பகல் 12:30 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ 12:30 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் வேலை. ஸோ காலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் 8:30 மணி. 8:30 மணிக்கு ஸ்கூலில் பிள்ளைகளை கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு ஓடி வந்து ஜிம்முக்கு ரெடியாகி ஜிம்முக்கு கிளம்புற கேப்பில் ஃபோனை தூக்கி டேஷில் மாட்டிட்டு ஒரு குயிக் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனை தூக்கி டேஷில் மாட்டியிருக்கேன். ஸோ இன்னைக்கு நான் பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்ச விஷயம் வந்து, அதாவது மக்களுக்கு மதிப்பு கொடுத்தல். அதாவது உங்களுடைய சக நண்பர்களாக இருக்கட்டும், உங்களுடைய சக ஊழியர்களாக இருக்கட்டும், சக வேலையாட்களாக இருக்கட்டும், பொதுவாக உங்களை சுற்றி இருக்கிற மக்கள் மட்டுமல்லாமல் மிருகங்கள், இயற்கை, மரம், செடி, கொடி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களையும் சமனாக சரியாக ட்ரீட் பண்றது. அது எப்படி இங்க பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி பேசலாம்னு யோசிச்சேன். Because அது ஒரு பெரிய டிஃபரண்ட் நான் கவனிச்சதுல. பெடஸ்ட்ரியன்ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். இப்போ நான் இங்க நிப்பாட்டி இருக்கிறேன். காரணம் என்னன்னா, பெடஸ்ட்ரியன்ஸ் வந்து இங்க க்ராஸ் பண்றாங்க. அவங்க க்ராஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடியே நான் வந்து கவனிச்சிட்டேன். ஆனா அங்கிருந்து வரும்போது அவங்க க்ராஸ் பண்ண நிக்கல, அவங்க நடந்து வந்துட்டு தான் இருந்தாங்க. அந்த சைடு ஓரத்துல இருக்கிற பேமெண்ட்ல நடந்து வந்துட்டு இருந்தாங்க. பட் என்னுடைய மைண்ட் அதை அசியூம் பண்ணிருச்சு, இவங்க நடந்து வாரவங்க இனிமே அடுத்த ஸ்டெப் வந்து இவங்க க்ராஸ் தான் பண்ண போறாங்க அப்படிங்கிறத என்னுடைய மைண்ட் டிசைட் பண்ணனால நான் மெதுவா அப்படியே ஸ்லோ பண்ணி வந்து நிப்பாட்ட, அவங்களும் அந்த க்ராசிங்க்கு வந்து நிக்க, அந்த டைமிங் சரியாக அமைந்தது. அமைய அவங்க அழகா க்ராஸ் பண்ணி போயிட்டாங்க. இப்போ நான் வந்து கண்டினியூ பண்றேன். ஸோ இந்த மைண்ட் செட் எனக்கு எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா, ஒருவேளை இலங்கையில இருந்திருந்தால் நான் வந்து கார்ல தானே போறேன், அதோட நான் வேகமா போறேன் அப்படிங்கிறதுனாலே அவங்க இன்னும் க்ராசிங்ல நிக்கலையே, அவங்க இன்னும் க்ராசிங்க்கு வரலையே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணி இருக்கும். ஸோ நான் அவங்க வர்றதுக்கு முன்னுக்கு நான் போயிடலாம், அவங்க எனக்காக நிப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல நான் வேகமாக போய் இருந்திருக்க கூடும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது எங்க இருந்து வந்துச்சு நம்மளுக்கு, இந்த மைண்ட் செட் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா, இந்த எல்லாரும் இப்படித்தான் பண்றாங்க, எல்லாரும் இப்படித்தான் பண்றாங்க, எல்லாரும் இப்படித்தான் பேசுறாங்க, எல்லோருமே சக மனிதர்களை இப்படித்தான் மதிக்கிறார்கள். ஆனா நீங்க உட்கார்ந்து பேசுனா மட்டும், உட்கார்ந்து ஒரு நபரோட தனிப்பட்ட முறையிலயோ இல்லாட்டி புதிதாக ஒருத்தரை மீட் பண்ணி நீங்க பேசுனீங்கனாலோ, நம்ம எல்லாரும் வந்து அந்த அந்த பேசும் பொழுது மட்டும் ரொம்ப ஒரு பிலாசபியா, ரொம்ப நல்லவர்கள் மாதிரி இப்படித்தான் இருக்கணும், நான்லாம் இப்படித்தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேச்சு வாய் வார்த்தை வீரர்கள் அப்படின்னு சொல்லி பாரதியார் கவியில சொல்லியிருப்பாரு தெரியுமா? அந்த மாதிரி வாய் வார்த்தையில் மட்டுமே வீரர்களாய் இருக்கிறோம் என்பது ஒரு கொஞ்சம் கவலையான விஷயம், ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயமும் கூட. நானும் என்னையும் சேர்த்து தான் ஒத்துக்கொள்கிறேன். ஏன் காரணம் என்னன்னா, அந்த ஒத்துக்கொண்டால் மட்டுமே, அதை எக்ரி பண்ணி ஏற்றுக்கொண்டால் மட்டுமே எங்களது தவறுகளை அல்லது நாங்க செய்யும் பிழைகளை சரி செய்வதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து, ஒரு சந்தர்ப்பம் வந்து ஓப்பன் அப் ஆகிறது, திறந்து படுகிறது. இல்லைன்னா, இல்ல இல்ல நான்லாம் அப்படி பண்றது இல்லை அப்படின்னு சொல்ற அந்த மொமெண்ட்ல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த உங்களுடைய தவறுகளை உணர்ந்து சரி செய்யக்கூடிய அல்லது உங்களை முன்னேற்றி கொள்ளக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாத் வந்து, ஒரு பெரிய பாதை வந்து, இல்லை நான் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க மறுக்கும் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த கதவு, அந்த பாதையின் கதவு உங்களுக்கு மூடுபடுகிறது. அந்த முன்னேற்றத்தின் பாதையின் கதவு உங்களுக்கு அப்படியே மூடுபடுகிறது. ஏன்னா நீங்க உங்களை ஜஸ்டிஃபை பண்ணி முடிச்சிட்டீங்க, உங்களுக்கு நீங்க ரீசன் சொல்லி முடிச்சிட்டீங்க. ஸோ அதனாலதான் நாங்க பண்றது, நான் இப்படிதான் பண்றேன் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை வந்து எங்களுக்கு இருப்பது அவசியம். அது மற்றவங்களுக்கு நாங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கூட கிடையாது. இப்ப நான் இப்படி ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல நான் ஆமா நான் இப்படிதான் பண்ணுவேன், இப்படிதான் பண்ணுனேன் அப்படின்னு ஏற்றுக்கொள்ற மாதிரி எல்லாரும் நீங்க போயிட்டு அப்படி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. பட் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது உங்களுடைய மூளைக்கு, உங்களுடைய மைண்ட் செட்டுக்கு, உங்களுடைய பிரெயினுக்கு, உங்களுடைய மனசாட்சிக்கு நீங்கள் செய்யும் விஷயங்களை, ஆமா நான் இப்படித்தானே செய்தேன், ஆமா நான் இப்படித்தானே செய்வேன், இப்படித்தானே நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களுக்கு சொல்லிக் கொள்வதன் மூலம் இன்னொரு பக்கம் வந்து உங்களுடைய பிரெயின்ல வந்து, உங்களுடைய மூளையில வந்து திறக்கப்படும். அது எப்படி திறக்கப்படும் அப்படின்னா, நீங்க இப்படி உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ற அந்த சந்தர்ப்பத்தில், அப்ப நான் வேற மாதிரி how can I do it better அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் உங்களுடைய மூளையில் ஓப்பன் அப் ஆகிறது. அது ஓப்பன் அப் ஆகும் பொழுது வேற விதமான ஐடியாஸ், புதிய ஐடியாஸ், இப்படியும் செய்யலாமே, அல்லது இதை விட பெட்டரா நான் செய்யறதுக்கு இப்படி பண்ணணுமா என்பதன் ஆய்வு அல்லது என்பதன் அறிவு வந்து உங்களுக்கு ஓப்பன் அப் ஆகிறது. அந்த வாய்ப்பு உங்களுக்கு நீங்களே அமைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இப்போ அதுதான் வந்து ரொம்ப முக்கியம், அட்மிட் பண்றது. நான் இப்படித்தான், நான் இவ்வாறு தான் செய்தேன், நான் இவ்வாறு தான் செய்கிறேன், இந்த இந்த தவறுகளை நான் செய்கிறேன், நான் வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேட் அடைகிறேன், நான் வந்து சந்தோஷமா இல்லை அப்படின்னு நீங்க ஒப்புக்கொண்டால் மட்டுமே நான் எவ்வாறு சந்தோஷமாக வாழ முடியும், எவ்வாறு ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லாமல் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ், அப்படிங்கிற ஒரு பாதை உங்களது மூளையில் ஓப்பன் அப் ஆகிறது. அது ஓப்பன் அப் ஆகும் பொழுதுதான் உங்களுக்கு தேடுதல், அந்த பாதையை நோக்கிய தேடுதல் வந்து உருவாகிறது. இப்போ அதுல அந்த பாதையை நோக்கி நீங்க தேடும் பொழுதுதான் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு உங்களுடைய பாதையில வந்து அமையும். நீங்க எதையாவது குறிச்சு தேடினா தானே அதுக்கான விஷயங்கள் வந்து உங்களை தேடி வரும். ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நான் பேசின மாதிரி சக மனிதர்களை எவ்வாறு மதிக்கிறது அப்படின்னு சொல்லி இங்கே இவங்க வந்து எப்படி செய்யறாங்க அப்படின்னா, Sorry சொல்றது, thank you சொல்றது. இங்க வந்து இது magic words அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதையுமே நீங்கள் செய்து கொள்ளலாம் ஒரு Sorry அல்லது ஒரு thank you சொல்வதன் மூலம். அதனாலதான் அந்த டூர், அந்த ரெண்டு வேர்ட்ஸா இன்னும் அதுக்கு மேல சொற்கள் இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த ரெண்டு சொற்கள் எனக்கு மேஜிக் வேர்ட்ஸ் அப்படின்றது கண்டிப்பா தெரியும். நான் ஏன்னா இங்க வந்த உடனே சிறு வயது முதல் கொண்டு what are the magic words அப்படின்னு சொல்லி கேட்பாங்க சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு. அப்போ அவங்க நான் பார்த்துருக்கேன் சின்ன பிள்ளைகள் அவங்க thank you அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓ நைஸ், ஓ Please அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. What is the magic word அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேட்பாங்க. அப்படி கேட்ட உடனே Please அப்படின்னு சொல்லி இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய சின்னவ வந்து ஒரு கடையில வந்து can I have that toffee அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த கடைக்காரரோ அல்லது ஒரு பெரியவரோ பதில் சொல்லுவார் அப்படின்னா what is the magic word என்று கேட்பார். அப்படி கேட்ட உடனே புள்ள உடனே பதில் சொல்லுது, please can I have a toffee please அப்படின்னு சொல்லி உடனே புள்ள சொல்லுது. அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா பிள்ளைகளுக்கு சிறு வயது முதல் கொண்டு Please, Sorry, thank you போன்ற வார்த்தைகள் ஊட்டப்படுகிறது. அது வந்து பொலைட்னஸ்க்கான வார்த்தையாக இங்க வந்து கருதப்படுது. நீங்கள் அப்படி பொலைட்னஸை வந்து சிறு வயது முதல் கொண்டு பிள்ளைகளுக்கு ஊட்டும் பொழுது அவர்கள் வந்து சக மனிதர்களை எதையுமே வந்து தங்களுடைய கிராண்ட்டுக்கு, தங்களுக்கு தேவையான, தங்களுக்கு தேவைப்படி தங்களுடைய கிராண்ட்டுக்கு ஒரு கணக்கில்லாத ஒரு சின்ன ஒரு அலட்சிய தன்மையோட கூட அவங்க நோக்காமல், நான் ஒரு விஷயத்தை கேட்கிறேன், நான் காசு கொடுத்து, என்னுடைய காசு தான், நான் அதை காசு கொடுத்து வாங்கும் பொழுதும் நான் Please போன்ற வார்த்தைகள், thank you போன்ற வார்த்தைகள், Sorry போன்ற வார்த்தைகளை பிரயோகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது சின்ன வயது முதலே அவங்களுக்கு வந்து அது மனதில பதிய வைக்கிறாங்க. ஸோ அவங்க பெரிய ஆளாக வரும் பொழுது எல்லாருமே ஒருமயப்பட்டு எல்லாருமே ஒரே மாதிரி Sorry, thank you, please போன்ற வார்த்தைகளை உகந்த இடத்தில் உகந்த வகையில் பாவிக்கிறார்கள், பாவனை செய்கிறார்கள். ஸோ இது என்ன நடக்குது அப்படின்னா, நீ ஒரு நபர் ஒரு வேளை Please சொல்லாவிட்டால், ஒரு நபர் ஒரு வேளை கடையில ஒரு சாமான் வாங்கும் பொழுது அவர் வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு வெளியில போனால் அவர் rude, oh he was rude, is very, அவர் ஒரு வித்தியாசமான நபர், அவருக்கு மேனர்ஸ் தெரியல, அவருக்கு டீசென்சி இல்லை, அவர் சரியான முறையில் வளர்ந்து இல்லை என்று கருதப்படுகிறது. இது எந்த அளவு நீங்க எடுத்துக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லி தெரியல. எவ்வளவு அவசரமாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மேனேஜரா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய சிஇஓவா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஜெனரலாக இருக்கட்டும், ஒரு சாதாரண கடையில் வந்து ஒரு பெட்ரோல் போட்டு ஒரு சாக்லேட் வாங்குறாரோ இல்லாட்டி ஒரு பெட்ரோல் அடிச்சுட்டு ஒரு காசை அவர் பே பண்றதுக்கு நடக்கும் கன்வர்சேஷனை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படித்தான் இருக்கும். Can I have this please? Can I pay for pump number 5 please? Yes of course என்று கடைக்காரர் சொல்ல அவர் அதுக்கு பே செய்து thank you very much, have a nice day என்று சொல்லிவிட்டு போகிறார். இதை எல்லாருமே பண்றாங்க. ஒருவேளை யாராவது ஒருத்தர் பண்ணாவிட்டால் அவர் அந்த பண்ணாத நபர் வந்து oh is a bit I don't know, ஒரு வித்தியாசமாக பார்க்கப்படுகிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம நாட்டுல நம்ம நாடுகள்ல ஒருவேளை Sorry thank you சொல்லுபவரை தான் ஒரு வித்தியாசமா பார்ப்பாங்களா இருக்கும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதை நீங்க ஆக்சுவலி செய்யலாம். Thank you சொல்றது, Please சொல்றது, Sorry சொல்றதுல எல்லாரும் சிறு வயது முதற்கொண்டு அதை ஊட்டி, நாங்களும் பிள்ளைகள் பார்க்கும் பொழுது மட்டுமல்லாமல் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக நாங்களும் Sorry, thank you, Please போன்ற வார்த்தைகளை சக மனிதர்களிடம் பாவித்து வரும் பொழுது அது வந்து அப்படியே ஒரு மாறும், ஒரு ஒரு டீசென்டான ஒரு சமுதாயமாக மாறுவதற்கு இடம் இருக்கு. ஒரு சின்ன வித்து தான், அது அப்படியே பரவும். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் பரவும். ஸோ சக மனிதர்களை எப்படி மதிப்பது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல நாங்கள் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இதை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். ஆனால் நான் வந்து வர வேண்டிய இடத்துக்கு வந்து விட்டேன், காப்பாக்கல காப்பா பண்ணிட்டேன். ஸோ நான் ஜிம்முக்கு போறேன். ஜிம்முக்கு போயிட்டு வந்து முடிந்தால் நான் கண்டினியூ பண்றேன். அது வரைக்கும் டேக் கேர். சரி, இப்போ ஜிம்முக்கு போய் வந்துட்டேன். வர்ற கேப்ல ஒரு சிக்கன் வாங்கினேன். ஸோ வீட்டுக்கு போன உடனே அதை கொஞ்சம் கேரட்ஸோட போட்டு அப்படியே ஸ்டர் ஃப்ரை மாதிரி பண்ணிட்டா ஒன்று சாப்பிட்டுட்டு, டைம் பத்தலைன்னா வேலைக்கு ஒரு பாக்ஸில் போட்டுட்டு போயிட்டு வேலையில வச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் கிளம்பிட்டேன். ஸோ சக மனிதர்களை மதித்தல், சமனாக ட்ரீட் பண்ணுதல் பற்றி பேசிட்டு இருந்தோம். சொல்ல வந்த மாதிரி நல்ல உதாரணங்கள் நடந்துச்சு. ஜிம்முக்கு போயிருந்தேன். ஜிம்ல பார்த்தீங்கன்னா நான் ஒரு மெஷினை அப்ரோச் பண்ற நேரமே, அதாவது மெஷின் கிட்ட நான் போற நேரமே, do you want to use this அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். ஏன் அப்படி கேட்க வேண்டும்? அவங்க யூஸ் பண்ணலாம்ல. அவங்க யூஸ் பண்ண முன்னுக்கு வேற யாராவது அதை யூஸ் பண்றதுக்கு நிற்கிறார்களா அல்லது எத்தனிக்கிறார்களா அப்படின்றத வந்து அவங்க அந்த இடத்துல பேசி கம்யூனிகேட் பண்றார்கள். ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னா அது ஒரு சக மரியாதை. ஏன்னா என்ன ஒண்ணு, ஓகே ரெண்டு பேரும் நீ ஒரு செட் நான் ஒரு செட் பண்றதா இருந்தா கூட நம்ம பேசி பண்ணிக்கலாம். இல்ல நான் தான் இங்க முதல்ல வந்தேன், நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த அவன் வாரதுக்கு முன்னுக்கு நான் அந்த மிஷினை யூஸ் பண்ணிடணும் என்ற எண்ணம் கிடையாது. 100க்கு 99 வீதமானவர்களிடம் கிடையாது. அந்த ஒரு வீதம் நான் இன்னும் பார்க்கல, இருக்கலாமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த ஒரு வீத சான்ஸை கொடுத்து வைக்கிறேன். மற்றபடி அந்த ஒரு வீதம்ங்கிறது வந்து அக்செப்டபிள். எல்லாரும் 100க்கு 100 வீதம் வந்து இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே எதிர்பார்ப்பது ஒரு ரியாலிட்டியான விஷயம் கிடையாது. ஸோ அந்த இடத்துல நான் இருக்கிறேன். ஒரு வீதம் 10 வீதம் வரைக்கும் இருக்கலாம், கொஞ்சம் அப்படி இப்படியான ஆட்கள், கொஞ்சம் செல்ஃபிஷான ஆட்கள் இருக்கு. ஆனா 90 வீதமான ஆட்கள் அப்படியாகவும் 10 வீதமானவங்க வந்து சரியானது செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சமுதாயம் வந்து it's not very healthy. அது ஒரு சரியான இடமாக இருக்க முடியாது. ஏன்னா அந்த 90 வீதமான பேரும் வந்து அந்த 10 வீதமான பேரை வந்து அமுக்கிடுவாங்க. அந்த 10 வீதம் இருக்கிற அந்த மக்களுக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேஷனும் டிப்ரெஷனும் தான் வரும் அந்த மற்றவங்களோட வாழ போகும். அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் நம்மளுடைய நாடுகள்ல, எங்களுடைய நாடுகள்ல உருவாகி இருக்கிறது அன்பார்ச்சுனேட்லி. ஸோ அதை மாற்ற வேண்டியது, அந்த அந்த 10% 90% ஆகணும், அந்த 90% வந்து 10% ஆகணும். அதாவது சரியானதை செய்ய வேண்டும் என்று எண்ணுபவர்களும் சரியான சிந்தனையில் சரியாக செய்ய வேண்டும், இதை முறைப்படி செய்ய வேண்டும், சக மனிதர்களை சமமாக நடத்த வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் 90% மாற வேண்டும். மற்ற 10% பற்றி நான் கவலைப்பட தேவையில்லை அப்படின்ற நோக்கத்துல தான், எண்ணத்துல தான் நான் இருக்கிறேன். ஸோ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அது மட்டும் இல்ல, வேலைத்தளங்கள்ல நான் சொல்லலாம், ஜிம்மில் சொல்லலாம், ரோட்ல சொல்லலாம், எல்லா இடத்துலையும் ரொம்ப அவதானமாக நடந்து கொள்கிறார்கள். இயற்கையாகவே நேச்சுரலாவே அப்படின்னு நான் சொல்றதுக்கு என்ன, அது நேச்சுரலா வந்த விஷயம் கிடையாது. சின்ன வயசுல சிறு வயது முதல் கொண்டு நீங்க பிள்ளைகளுக்கு எண்ணத்தை போடுகிறீர்களோ அல்லது எண்ணத்தை காட்டுகிறீர்களோ, நீங்க எப்படி நடந்து கொள்கிறீர்களோ, பிள்ளைகள் முன்னுக்கு நீங்க எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அதை மட்டுமே அவர்கள் பிக்கப் பண்ணுகிறார்கள். அதை மட்டும்தான் அவங்க பாக்குறாங்க, அதை அப்படியே காப்பி பண்றாங்க. அவங்களுடைய உலகமே நீங்க தான். நீங்க பாக்குற மாதிரி, நீங்க செய்யற மாதிரி, நீங்க பேசுற மாதிரி இது அப்படியே அவர்கள் பிரதிபலிப்பார்கள். அப்ப நம்மளுக்கு, அதாவது எங்களுக்கு குரோன் அப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது வளர்ந்தவர்கள், குரோன் அப்ஸ்ங்கிறது வளர்ந்தவர்கள், வளர்ந்தவர்களாகிய நமக்கு ஒரு பெரிய கடமை இருக்கிறது. அது என்னவென்றால் முன்மாதிரியான வாழ்க்கை. நான் பேசும் பொழுது, நான் நடக்கும் பொழுது, நான் ரியாக்ட் பண்ணும் பொழுது எல்லாமே என்னுடைய பிள்ளை என்னை கொப்பி செய்கிறது, இப்படிதான் நானும் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அந்த கியூரியோசிட்டியான கண்களோடு அது வந்து அப்படியே உறிஞ்சு கொள்ளுது. உங்களுடைய ஒரு போட்டோ காப்பியை தான் நீங்க, உங்களுடைய மினி வேர்ஷனை தான் நீங்க உருவாக்கி கொண்டு வருகிறீர்கள். அப்ப நீங்க எவ்வளவு கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அவசியத்தில் இருக்கிறோம், நான், நீங்கள் எல்லோருமே இருக்கிறோம். அப்ப அதை மனதில் கொண்டு நடப்பீர்களேயானால், நடப்போமே ஆனால் நாளைய சமுதாயமாவது ஒரு குறிப்பிட்ட அளவு 100க்கு 100% மாற்ற முடியாவிட்டாலும், எங்களது ஆயுட்காலத்திலே 100க்கு 100% மாற்ற முடியாமல் போனாலும், அந்த ஒரு நல்ல மாற்றத்திற்கான, நல்ல சமுதாயத்தின் ஒரு மாற்றத்திற்கான வித்திட்டோம். அந்த வித்து இன்னொரு 50 வருஷத்துலேயே 100 வருஷமோ வளர்ந்து ஒரு பெரிய காடாக மாறுவது போல எங்களது சமுதாயமும் இந்த ஒரு நல்ல எண்ணம், நல்ல அதை செய்ய வேண்டும், சரியானதை செய்ய வேண்டும் என்ற ஒருவர் ஒருவராக நாங்கள் கொஞ்சம் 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 கொஞ்சமா அப்படியே பரப்பணும்னு சொன்னா, அது நாளைய சமுதாயத்தில் ஒரு ஒட்டுமொத்த சமுதாயமாக ஒரு நல்ல சக மனிதர்களை மதிக்கும், சக மனிதர்களை குறித்து நினைக்கும். எனக்கு இன்னொரு 5 நிமிஷம் பிந்தினா பரவாயில்ல, ஓகே அவங்க முன்னாடி வந்தா அவங்க போகட்டும் அப்படின்ற ஒரு எண்ணப்பாடு உடைய ஒரு சமுதாயமாக மாற்றினோமே ஆனால் எல்லாரும் நாளைக்கு யோசிச்சு பாருங்க. அப்படி எல்லாரும் பண்ணும் பொழுது எல்லாருமே விட்டு கொடுப்பார்கள், எல்லோருமே பொறுமையாக இருப்பார்கள், எல்லாருமே இல்ல நீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கியூல முந்த மாட்டாங்க, அந்த இடைவெளி கொடுத்து நிற்பாங்க. அந்த இடத்துல நான் கிராசிங்க்கு நின்றேன். நிற்கும் பொழுது அந்த ஆட்கள் வந்து அந்த இடைவெளியை கொடுத்து நிற்கிறார்கள். எல்லாரும் இப்படி அரசல் புரசலாக தள்ளி கொண்டு முந்தி கொண்டு ஒருவருடைய பேக்கை ஒருவர் இடித்து கொண்டு அப்படிலாம் இல்லை. நிறைய பேர் நின்றோம். ஆனாலும் அவ்வளோ இடத்தையும் அவர்கள் கொடுக்கு, எனக்கும் எனக்கு முன்னுக்கு நிற்கிற நபருக்கும் இடையில இன்னொரு நபர் நிற்கக்கூடிய அளவுக்கான இடத்தை கொடுத்து நிற்கிறார்கள். ஏன் அப்படி நிற்கிறார்கள் அப்படின்னா, அந்த டீசென்சி, அந்த மேனஸ், அந்த பேசிக் டிசிப்ளின் சிறு வயது முதற்கொண்டு அது புகட்டப்பட்டிருப்பதனால். ஸோ எங்களுக்கும் இது ஒன்றும் எட்டாக்கனி கிடையாது, எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாத வேலை கிடையாது, இப்போ எப்படி மாத்துறது அப்படிங்கிறது கிடையாது. எங்களுக்கு கீழே இருக்கிறவர்கள், எங்களை விட சிறியவர்களை நாங்கள் டார்கெட் பண்ணி, பெரியவர்களை கூட நம்ம வந்து டார்கெட் பண்ணி, அதாவது மாற்றம் வேண்டும், மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பவர்களை டார்கெட் பண்ணி இது போன்ற கருத்துக்களை முன் வைப்பதன் மூலம், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவதன் மூலம் நாங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். அதோடு நான் வீடியோ முடிக்கிறேன். Because நான் கிளம்பணும், சமைக்கணும், கிளம்பணும், வேலை. ஸோ இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you very much. நன்றி, வணக்கம்.